ஒரு நாள் அக்பருடைய அவையில் இசை கச்சேரி ஒன்று நடைபெற்றது. கச்சேரி முடிந்ததும்,
பாடகரே, தங்கள் குரல் வளத்தால் என்னை ஆனந்தப்படுத்தி விட்டீர்கள். என்ன பரிசு வேண்டும் தங்களுக்கு?
அக்பர் பீர்பால் மேல் வைத்திருந்த அன்பையும் மரியாதையையும் கண்டு பொறாமைப்பட்ட அந்த பாடகர்,
அரசே, எனக்கு பரிசு எதுவும் வேண்டாம். நம் பீர்பாலுக்கு தரப்படுகிற மரியாதை எனக்கும் தரப்பட வேண்டும் என்று உத்தரவிடுங்கள், போதும்.
அரசர் அவரது எண்ணத்தை புரிந்து கொண்டார்.
பாடகரே, ஒரு சிறந்த பாடகன் என்ற அளவில் உங்களுக்கான மரியாதை இப்பொழுதே தரப்பட்டுள்ளது. பீர்பால் ஒரு மதியுகி. அரசாங்க விஷயங்களில் அவருடைய சேவைக்குரிய மரியாதை வழங்கப்படுகிறது.
அப்படியும் பாடகன் சமாதானப்படவில்லை. அதனால் அவனுக்கு பாடம் புகட்ட முடிவு செய்தார் அக்பர். மறுநாள் பாடகரையும் பீர்பாலையும் அழைத்து,
பக்கத்து நாட்டு அரசனை சந்தித்து இந்த ஓலையை கொடுத்துவிட்டு வாருங்கள். பின்னர் தங்கள் விருப்பப்படி உத்தரவிடுகிறேன்.
பாடகரும் பீர்பாலும் பக்கத்து நாட்டு அரசனிடம் ஓலையை ஒப்படைத்தனர். ஓலையை பிரித்து பார்த்த அரசர் வியப்படைந்தார். அதில் ஓலையை கொண்டு வரும் இருவருடைய கைகளையும் வெட்டிவிடும்படி எழுதியிருந்தது. அரசர் ஒரு முடிவுக்கு வந்தார்.
யாரெங்கே? இவர்கள் இருவர் கைகளையும் நாளை காலை வெட்டிவிடுங்கள்.
பாடகர் பதறிப்போனார், அழுது புலம்பினார்.
பயப்படாதீர்கள். நாளை காலையில் அரசர் முன்னிலையில் என் கைகளை முதலில் வெட்டுங்கள் என்று மட்டும் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருங்கள். நானும் அதையே சொல்வேன். மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
மறுநாள் அரசர் முன்னிலையில்,
அரசே, என் கையை முதலில் வெட்டுங்கள். இல்லை, என் கையை முதலில் வெட்டுங்கள்.
அரசே, என் கையை முதலில் வெட்டுங்கள். இல்லை, இல்லை, என் கையை முதலில் வெட்டுங்கள்.
இவ்வாறு இருவரும் திரும்ப திரும்ப கூறினர். குழப்பம் அடைந்த அரசர்,
உங்கள் உயிர் மீது உங்களுக்கு ஆசை இல்லையா?
அப்படியில்லை, இதில் ஒரு சூழ்ச்சி உள்ளது.
சூழ்ச்சியா? என்ன அது?
ஆமாம் அரசே, எங்கள் சக்கரவர்த்திக்கு தங்கள் நாட்டை கைப்பற்ற வேண்டும் என்ற ஆசை. அதற்கு சோதிடர்கள் நம்பிக்கைக்குரிய இருவரை அனுப்புங்கள். அதில் யார் கை முதலில் வெட்டுப்படுகிறதோ அவர்கள் அரசராகவும், இரண்டாவதாக வெட்டுப்படுபவர் மந்திரி ஆவார். பிறகு நீங்கள் நாட்டை கைப்பற்றிக் கொள்ளலாம் என்று கூறினார். அதனால்தான் நாங்கள் அப்படி கூறினோம்.
என்ன? நான் ஒன்றும் உங்கள் சக்கரவர்த்திக்கு அடிமையில்லை. அவரின் ஆணையை நிறைவேற்ற நீங்கள் உடனே என் நாட்டை விட்டு வெளியேறுங்கள்.
இருவரும் தன் நாட்டிற்கு திரும்பினர். அக்பர் முன் நின்றனர்.
என்ன பாடகரே, தங்களுக்கு பீர்பாலுக்கு இணையான மரியாதையை தர உத்தரவிடப் போகிறேன். சம்மதமா?
வேண்டாம் அரசே, என்னை மன்னியுங்கள். எனக்கு இப்பொழுது கிடைக்கும் மரியாதையே போதும். பீர்பால் ஒரு அறிவு களஞ்சியம், சிறந்த ராஜதந்திரி. நான் வெறும் பாடகன் மட்டும்தான்.